சிவா திருச்சிற்றம்பலம். சிவனடியார்களுக்கும் சிவபக்தர்களுக்கும் அடியேன் பணிவான வணக்கம். இந்த பதிவு தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக அடியேன் இடும் பதிவு. திருநாவுக்கரசு பெருமானை பற்றி சிறு சிந்தனைகள். திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையந்தன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரரால் திருத்தொண்டர் தொகையிலே பாடல் பாடப்பட்டிருக்கிறது. திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவாய்மூர், பன்ருட்டிக்கு அருகிலுள்ள திருவாமூர் என்று இப்போது வழுக்கிலே சொல்லுவார்கள். திருவாய்மூரில் புகழனாருக்கும் மாதினியாருக்கும் மகனாக அவதரித்தவர். திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள். இவர்கள் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டின் இடைப்பகுதி என கொள்ளப்படுகிறது. இவர் பாடி அருளிய மொத்த பதிகங்கள் முன்னூற்றி ஏழு. இவற்றை நாலு ஐந்து ஆறு திருமுறைகளில் தொகுத்துள்ளார்கள். தமிழகத்தின் வடபகுதியில் சைவ சமயத்தை நிலைபெறச் செய்தவர் திருநாவுக்கரசர். சமண சமயம் சார்ந்திருந்த மகேந்திரவர்ம பல்லவனை சைவ சமயத்திற்கு கொண்டு வந்தவர் இவரே. இவருடைய பெற்றோர் இவருக்கு வைத்த பெயர் மருள் நீக்கியார் என்பதாகும். திருநாவுக்கரசு பெருமான், திருநாவுக்கரசு என்ற பெயர் அசிரியர் வழியாக பெருமான் கொடுத்தது. வயிற்று வலி நீங்கிய பிறகு திருவதிகை வீரட்டானத்திலே திருவதிகையிலே அவர் முதல் பாடிய பதிகம் கூற்றாயினவாறு விளக்ககலீர் என்ற முதல் முதல் பாடல். அவர் சமண சமயத்தில் நாற்பது ஆண்டு காலம் இருந்து அங்கு தருமசேனர் என்ற முதல் தலைமை பெற்று த சமண சமயத்திற்கே முதல்வராக இருந்து அங்கு தருமசேனர் என்ற பட்டத்தை பெற்ற பிறகு அவருடைய தமக்கையார், மூத்த த தமக்கையார் தனது தம்பி சமண சமயத்தை சார்ந்து விட்டார் என்று திருவதிகை, பன்ருட்டிக்கு அருகிலுள்ள திருவதிகை, அது அந்த திருநாவுக்கரசு வாழ்ந்த காலத்தில் அதிகை வீரட்டானம் என்று பெரு பெயரில் இருந்தது. அம்மையார் நாளும் ஆலயத்தை மெழுகி கூட்டி இறைவனுக்கு பூசை செய்து இறைவனை வேண்டுகிறார். எப்பொழுது என் தம்பியை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு கொண்டு வருவீர் என்று பெருமானை வேண்டுகிறார். பெருமான் கனவில், திலகவதியார் கனவில், உன் தம்பிக்கு தீராத வயிற்று வலி என்று சொல்லக்கூடிய சூளை நோயை கொடுப்பேன், அப்பொழுது உன்னுடைய நினைவு வரும், அவர் இங்கு வருவார், உன்னை தேடி வருவார், அவருக்கு திருநீரிட்டு சைவ சமயத்தை திரும்ப சாருவார் என்று கனவில் பெருமான் சொல்லிவிட்டார். அதே போலவே அவருக்கு அதே நேரத்தில் அவருக்கு தீராத வயிற்று வலியாகிய சூளை நோய் இருந்தது. அப்பொழுது தன் த தமக்கைக்கு இடம் வந்து சரணடைகிறார். தனது தமக்கையார் அக்கா அவருக்கு திருநீரிட்டு சைவத்தை சார்ந்து இரு, இறைவனுக்கு பூசை செய் என்று சொல்கிறார்கள். அப்போது பாடிய பதிகம்தான் கூற்றாயினவாறு விளக்ககிலே கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றினகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரையம்மானே என்று படியங்களை பாடிக்கொண்டு வருகிறார். பாட பாட வயிற்று வலி சிறிது சிறிது குறைகிறது. பத்தாவது பதிகம் பாடும்போது வயிற்று வலி முழுமையாக நீங்கி விடுகிறது. இதை அடியேன் எளியவர்களுக்காக புரியறதுக்காக இந்த முயற்சி செய்திருக்கிறேன். இந்த ராகத்திலையும் முயற்சி செய்து பாருங்கள். கூற்றாயின மாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாயடிக்க இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாது என் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டானத்து உரை அம்மானே என்று முயற்சி செய்து பார்க்கலாம். சிவா திருச்சிற்றம்பலம்.